இந்த அரிசிபாளையமால் மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
அரிசிபாளையம் மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க சார்.
அது ஆஃப் ஆயில் இல்ல போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம் சார்.
நீங்க பேசுங்க மேடம்.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்க
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லுங்க.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, சில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களோட மண்டா
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
சார். என்னை கற்புன்னு மட்டும் சொல்லாதீங்க சார். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர்களே.
எங்கிட்ட வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சு எதிரணியில இருந்து வந்து குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் ஆண்களுடைய உழைப்பு தான் உழைப்பு தான் புலம்பி தீர்த்தாங்கல்ல சார். அந்த எதிரணிக்கு ஒண்ணு சொல்றேன் சார், இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்ணுங்கிற ஒருத்தி இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும் சார்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் சார் நீங்க எல்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கு கூட புருஷன் நீங்க.
நான் புருஷன், நீ யார் புருஷன்?
பத்துமா புருஷன்.
அது உன் கொழுந்தியாடா. பொண்டாட்டி வேற மாத்தி சொல்ற.
ராஜேஸ்வரி புருஷங்க.
அதானே மாத்தி சொல்லாதடா.
உண்மையிலே சார், பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு.
அன்பு, பண்பு
அவளை நம்புங்க, வாழ்க்கையில நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்க. அப்படிப்பட்ட பெண் குடும்பத்துல பொறுப்பா இருக்கும் போது உங்க வாழ்க்கை எப்படி திரும்ப இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ஆனந்தமா தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போது இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாமா, கொடி அசைந்தாட வந்தேன் போதுமா.
ஆஹா.
உண்மையிலேங்க சார், ஒரு பெண் குடும்பத்துல பொறுப்பா இருக்கும் போதுதான் சார் ஆண்களுக்கு கூட மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும். உண்மையில குடும்பத்துலதான் பெண்கள் பொறுப்பு இல்லைங்க. அப்புறம் ஏங்க ஒரு 25 வயசு வந்தவன ஒரு போட்டோவையும் ஜாதகத்தையும் தூக்கிக்கிட்டு இருக்கு. உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏங்க வீடு வீடா போய் அலையுறீங்க?
நாங்க தான் வீடு வீடு அலையிறோம்ல, நீ பேசாம இருக்க வேண்டிய, நீ ஏன் ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க இப்படி எட்டி பார்ப்போம்.
இந்தா உன் உயரத்துக்கு ஜன்னலே எட்டாது, நீ எங்கிட்ட எட்டி பாப்ப?
சார் உண்மையில இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு பாருங்க சார்.
இவ்வளவு தூரத்துல உனக்கு கண்ணு நல்லாவா தெரியுது?
ஏன் எனக்கு என்ன மாலை கண் நோயாக்கும்?
உனக்கு பகல்ல பசுமாடு தெரியாத?
உண்மையில சார் மகாலட்சுமி மாதிரி மட்டும் கிடையாது, அப்படி பெண்கள் நாங்களாம் அழகா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
ஏன் தெரியுமா பெண்கள் நாங்களாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்? கட்டின புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கணும் தாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லன்னு போயிட்டே இருப்போம்.
அப்பா என்ன பேச்சு பேசினாங்க? பெண்ணை பார்த்து மனைவியை பார்த்து என்ன குறைங்க சொன்னாங்க? உண்மையிலே அவரெல்லாம் வீட்டுல மஞ்சுநாதெல்லாம் மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீங்க போட்டு கூப்பிடுறாரு? காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி, எத்தனை டீ போடுறாரு? என்னைக்காவது பெண்கள் நாங்க இந்தாடா காப்பி
உன் புருஷனை போய் சொல்லு, இவன் எவ புருஷனு தெரியாம 1.5 மாசமா சுத்திக்கிட்டு இருக்கான்.
அப்படின்னு சொல்றமாங்க சார்.
அதான் சொல்லிவிட்டிய.
நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார். சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
ஆயாடா
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் இருக்கக்கூடிய வாழ்க்கை பொறுப்பான வாழ்க்கை இருக்கு. எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கும்.
ஆஹா ஆஹா. பூமாலையில் ஒரு மல்லிகை இங்கே நான் தேன் என்பது. மாலையில் ஒரு மல்லிகை இங்கே நான் தேன் என்பது. அருமையான குரல் வளம்.
நன்றிங்க சார்.
நீங்க வந்துட்டாயில பட்டிமன்றம் பேச.
ஆமாங்க சார்.
மக்களோட ஆசியோட 40 படத்துக்கு மேல பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பா உன்னை வாழ்த்துறம்மா.
நன்றிங்க சார்.
சார் நான் எத்தனை
நீ எத்தனை வயசுல வாழும் உன் புருஷன் போய் கேளு. நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். நீ என்னோட வர வேணா, நீ இந்த இது இந்த அவன் எல்லாம் அப்புறம் வாங்க, நாங்க அங்க இடம் பிடிச்சி வைக்கிறோம், அங்க பட்டிமன்றம் புக் பண்ணி வைக்கிறேன் வாங்க.
சார், உண்மையிலுமே பெண்கள் பொறுப்பு இல்லைன்னு இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க சார்.
ஏமா
உண்மையிலுமே இந்த அரிசி பாளையத்தை நான் எடுத்துக்கங்களேன் உதாரணத்துக்கு. இந்த பாருங்க, எங்க பெண்கள் பக்கம் நீங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அப்படி பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும் சார். ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்பராக் நாரும், பல நாள் பல்லு தேக்காம பல்லு கூட நாரும் சார். நாத்த பிடிச்ச குறுப்பு.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், ஜவ்வாது மணக்கும்.
எஸ், ம் ம் கரெக்ட்.
இவ்வளவும் மணக்கிறதுக்கு காரணம் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது. இல்லைன்னா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க. இதுல சொல்றாங்க, ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும், சிகரெட்டு நாரும், பிராந்தி நாரும்.
ஆமா சார். எஸ், கரெக்ட்.
அப்படி சொல்லப்படாது. பீடி சுமல் வரும், சிகரெட்டு வாசனை வரும், பிராந்தி மணக்கும்.
ஸ்மெல், வாசனை, மணக்கு.
250 ஓவா போட்டு குடிச்சிருக்கு, நாரும் சொல்லப்படாது. இப்ப நாட்டுல என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
குடிகாரன் சொல்லப்படாது, மது பிரியர்கள் அப்படித்தான் சொல்லணும்.
மது பிரியர்.
ஆமா, சக்கரை வியாதி உள்ள
சக்கரை வியாதி வந்தவனை இனியவன்,
இனி
திருடனே
திருடன பொருள் விரும்பி, பொருள் விரும்பாதவன்,
சோம்பேறிய.
பொம்பளை பிடிக்கிய
லேடிஸ் விரும்பி, நல்லவன், ரொம்ப நல்லவன்.
மஞ்சுநாதன, ஜெய்சங்கர, என் கௌதமிய.
தாத்தா கப்ப
சார் உண்மையிலே பாருங்க, இப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா சார். இப்ப ஆண்கள்னு சொல்லுங்க,
ஆண்கள் சொல்லும் போது உதடு ஒட்டல,
உதடு ஒட்டுதா? குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாங்கக்கா. பெண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
பெண்கள் உதடு ஒட்டுது.
உதடு மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால சார் ஒவ்வொரு குடும்பத்திலையும். கை தட்டுங்கக்கா.
ஆண்கள் சொல்லும் போது உதடு ஒட்டல, குடும்பத்துல ஒட்ட மாட்டோம்.
எஸ், ஆமா.
பெண்கள் சொல்லும் போது உதடு ஒட்டுது, குடும்பத்தை ஒட்ட வைக்கிறீங்க. இப்ப நான் சொல்றதை நீ சொல்லு. கொழுந்தியா சொல்லு,
கொழுந்தியா?
உதடு ஒட்டுதா?
இல்லையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது. சரி நீ பேசு, அவ்வளவுதான். அவ்வளவுதான், சுருங்க சொல்லி விளக்க முடியும், அவ்வளவுதான்.
சார் எனக்கு ஒரு சந்தேகம். உங்க தங்கச்சி எங்களுக்கு பிடிக்கலல்ல, அதே மாதிரி எங்க தங்கச்சி உங்களுக்கு பிடிக்காம தானே போகணும்.
இது நல்ல ஐடியாவா கேக்குது. புருஷன் தங்கச்சியே எங்களுக்கு பிடிக்குது இல்ல, இப்ப எங்க தங்கச்சியை ஏன் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா, உங்களை பிடிக்காதனால உங்க தங்கச்சியை பிடிக்குது.
ஆமா சார். பிடிக்குது. எதுக்கு
இவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
சார்?
ஏன் தெரியுமா சார்? நாட்டுல பொதுவாகவே இந்த கொழுந்தியான்னா ஒரு பாசமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
ஏன்
ஏன் தெரியுமா?
ஆமா, ஏன்?
இப்ப நம்ம கல்யாணம் பண்ணும்போது நம்ம மனைவி நம்மளை மாமா மாமான்னு கூப்பிடுவா.
ஆமா.
ஒரு புள்ள பிறந்துட்டா ரமேஷ் அப்பா ரமேஷ் அப்பான்னு கூப்பிடுவா. இன்னொரு புள்ள பிறந்துட்டா சுரேஷ் அப்பா சுரேஷ் அப்பான்னு கூப்பிடுவா. ஆனா அந்த கொழுந்தியாங்கிறவ கல்யாணத்தன்னைக்கு மாமான்னு கூப்பிடுறவ கடைசி வரைக்கும் மாமானே கூப்பிடக்கூடிய ஒரே ஜீவன் அந்த கொழுந்தியா மட்டும்தான்.
சார்? மாமானா என்ன அர்த்தம்?
மாமான்னா மாமாதான்.
மாங்காய் மலைன்னு
உன் மாமா மாங்கா மடையன்னா இருக்கவும் போறாமா மாமங்கா மடையன்னா இருப்பான்
சார். நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது சார்.
ஆமாம்மா.
அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சார். சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது சார். அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்துல ஒரு பெண் எப்படி கொடுப்பா தெரியுமா?
எப்படி கொடுப்பா?
பால் வண்ணம் பருவம் கண்ட மாதிரி கொடுப்பா சார்.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். சார் உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது சார்.
அப்படியா?
ஆமா, மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாரு சார்.
அப்பத்தான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் சார் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகம்தான்,
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, அக்கா பன்னி குட்டிய தங்க குட்டிக்கிறான் போற அப்படின்னு.
கண்ணு தெரியாதவன் நொன்னதான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல சார்.
நீ கேரே பின்றது இல்லை. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் சார் இதுக்கு என்ன குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உங்க கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரஷ் மாதிரியே இருக்கியா, அதுவும் பிசுறு அடிச்சு போய் கிடக்கு.
உண்மையிலே சார் தங்க குட்டினோன்னா அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன் சார். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பாப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருக்கா மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேரு தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா மூஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடுகிறது ஒரு பெண்ணுங்கிற என்னாலதான் அழகா விடியும்.
Mic testing.
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னை விட்டு ஓடி போக முடியும்
ஆஹா ஆஹா.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
தெரியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
சார் உண்மையிலுமே ஒரு குடும்பத்துல சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டைய சமாதானப்படுத்துவான்.
கண்டிப்பா.
ஆனா எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவார்.
நீங்க சென்னையில இருக்கிய, அதனால பீச்சு கூட்டிட்டு போவார்.
ஆமா சார். அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு என் தலைய வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டையவா
4 வரி கவிதை சொல்லுவார் சார்.
எல்லாம் வளருவான்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு.
தெரியவில்லை, தெரியவில்லை,
உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்கு நான் தான் அப்படிங்கிறேன், அவ்வளவு அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டே அப்படின்ட்டான்.
நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த கீபோர்டுக்காரனே தெரியலையே.
என்னதான் இப்படி சிறு சிறு ஊழல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த குடும்பத்தை பொறுப்பா ஒரு பெண் எப்படி குடும்பம் பண்றா பாருங்க.
எப்படி
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலேங்க சார், குடும்ப முன்னேற்றத்துக்கு துணை நிற்பது என்றைக்குமே ஆண்களுடைய உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்பு தான் என்று சொல்லி ஒரு பெண் வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கைதான் குடும்பத்தின் பொறுப்பான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆவணம் கையாட்டி.
நன்றி, வணக்கம்.
அருமையான பாட்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகம். வாழ்க வளமுடன். ரைட்ல கட் பண்ணி லெப்ட்ல உட்காரு. லைசன்ஸ் இருக்கா? உட்கார், டப்புன்னு உட்கார். லைசன்ஸ் வீட்டில் இருக்குன்னு சொல்லுது, நம்மகிட்ட எல்எல்ஆரோட நிற்கிது. பின்ன 2 பேர் பேசணும். இவங்க ஒரு 10 நிமிஷம், இவங்க ஒரு 10 நிமிஷம், நான் ஒரு 5 நிமிஷம் தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும். எல்லாரும் கேட்டுட்டு போங்க. வீட்டில் கேட்டுக்கிறோம்னு இருக்காதீங்க, நேராக பார்க்குற மாதிரி இருக்காது. இப்பொழுது அவன் என் மாப்பிள்ளை தான், சின்ன மாப்பிள்ளை. அதனால தான் அவனை எல்லாம் நான் உரிமையோட எல்லா கேள்வியும் பண்ணுவேன். ஹலோ, என்ன சிப்பு வச்சு வேண்டாடா, இது என்னடா அது?
ஜிப்பு சார்.
சிப்பா?
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்து அனைத்தும் அளந்திட்ட வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்து அனைத்தும் அளந்திட்ட வன்மொழி வாழியவே. வேல்கள் சூடினும் தன்மனம் வைப்பினும் இசை கொண்டு வாழ்ந்திடவே, வேல்கள் சூடினும் தன்மனம் வைப்பினும் இசை கொண்டு வாழ்ந்திடவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே, எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்து அனைத்தும் அளந்திட்ட வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்து அனைத்தும் அளந்திட்ட வன்மொழி வாழியவே.